நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை விழாவையொட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி, ரோஜா பூங்காவில் ரோஜா கண்காட்சி ஆகியவை கடந்த பத்தாம் தேதி அன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஊட்டியில் நிலவும் மிதமான காலநிலையை ரசிக்க தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் ஊட்டி தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இங்குள்ள தொலைநோக்கி இல்லத்தில் பொருத்தப்பட்டுள்ள நவீன தொலைநோக்கிகள் மூலம் ஊட்டி நகரம், கேத்தி பள்ளத்தாக்கு மற்றும் அடர்ந்த வனப்பகுதிகளை கண்டு ரசித்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர் சுற்றுலா பயணிகள்.
Flower show.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.